சுயமரியாதை என்பது காலில் விழுந்து வணங்குவதில்லை, அது வந்து கை கொடுப்பது தான் அப்படின்றது நம்ம காலா படத்துல கூட வசனமாலாம் வந்திருக்கு. ஆனால் அரசியல் கட்சிகளில் பொதுவாக காலில் விழுந்து வணங்குறது அப்படின்றது தொடர்ச்சியாக நடக்குது. அரசியல் கட்சிகள் மட்டுமில்ல, குடும்ப நிகழ்ச்சிகளில் பெரியவங்க காலில் விழுந்து வணங்குறது, இந்த காலில் விழுந்து வணங்குறது தான் மரியாதை அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க?
இந்த காலை காலில் விழுந்து வணங்குவதுன்றது வந்து அது பாதி தான் நம்ம சொல்கிறோம். ஆக்சுவலி எப்படி காலில் விழுவாங்கன்னா, அந்த காலை பாத பூஜை பண்ணி அந்த காலை கழுவி அப்புறம் காலில் விழுந்து தொட்டு கும்பிடணும். அதுதான் பாரம்பரியமாக செய்யக்கூடிய விஷயம். ஏன் காலை கழுவணும்? அவங்க ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்காங்க, அவங்க கால் வந்து புழுதிப்பட்டு அழுக்காக இருக்கும், அதனால் காலை கழுவணும். ஏன் இவ்வளோ தூரம் நடந்து வந்தாங்க? ஏன் அவங்க கால் புழுதிப்பட்டிருக்கு? ஏன் அதை கழுவ வேண்டிய அவசியம் வந்தது? ஏன்னா அவங்க துறவி. அவங்க ஊர் ஊராக போய் அவங்களுக்குன்னு தனக்குன்னு எதுவுமே வச்சுக்காம பிரச்சாரம் பண்ணி அறிவை சொல்லி மக்களை மேம்படுத்துறதுக்காக வாழ்க்கையை அவங்க தியாகம் செய்த மனிதர்கள், அடிகளார் அப்படின்றதுனால அவங்க காலில் இதுதான் மொத்த கான்செப்ட். அவங்க ரொம்ப தூரம் சாப்பிடாம நடந்து வருவாங்க, ட்ரெஸ்ஸு கூட சம்டைம்ஸ் போடாமல் வருவாங்க, இல்லை அழுக்கு அழுக்காயிருக்கும் அவங்க ட்ரெஸ்ஸு. அவங்க வந்தோடனே அவங்கள குளிப்பாட்டி அவங்கள சீராட்டி அவங்க காலெல்லாம் கழுவி, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டீங்களா, ரொம்ப சந்தோஷம், எவ்வளோ தூரத்துலேருந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க.
துறவிகளா?
துறவிகளை வணங்குவதற்குண்டான வழி இது.
ஒரு காலகட்டத்துல துறவிகள்லாம் பல்லக்குல போக ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
ஒரிஜினல் ஜெயின துறவிகள், ஆசீவக துறவிகள், பௌத்த துறவிகள் பல்லக்கிலலாம் போக மாட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் கூட ஸ்மார்த்த துறவிகள், நம்ம சொல்லுவோம்ல, ஆதிசங்கரர் வந்து இந்த பக்கம் போனார், ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத் எல்லாம் போனார், அவர் பல்லக்கில் போகல, நடந்து தான் போவார். இந்த துறவின்றது பல்லக்கையும் துறந்தாதான் தான் துறவி. அதற்கப்புறம் இந்த செகண்ட் ஹேண்ட் தேர்ட் ஹேண்ட் துறவியெல்லாம் யாரோ கண்டுபிடிச்ச துறவற மடத்தில் போய் உட்காந்துப்பாங்களே சில பேர், ஏதோ சலுகையினால போய் உட்காந்துப்பாங்களே, அவங்களுக்கெல்லாம் அனுபவிக்கிறது எப்படின்னு தெரியும். ஏன்னா அவங்க உழைச்சி வரல இந்த மடம், அதனால் அதை சும்மா அவங்க சல்லாபமாக அவங்க பயன்படுத்திப்பாங்க. பெரிய உண்மையான துறவி இல்லை அவங்க. ஆனால் உண்மையான துறவிக்கு எல்லா நாட்டிலையும் ஒரு மரியாதை இருக்குது, தமிழ்நாட்டில் உச்சகட்ட மரியாதை இருக்குது. உண்மையான துறவினா இப்படி தான் ஃபுல் ப்ரொசீஜர். அவங்கள உட்கார வச்சு அவங்கள குளிப்பாட்டி இல்லை அட்லீஸ்ட் காலை கழுவி அவங்க காலில் விழுந்து வணங்குறது, அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரும் வணங்குவதுன்றது ஒரிஜினல் கான்செப்ட்.
அது நம்பிக்கை.
அது அது அப்போ நமக்கு இருந்த ஒரு மரபு. அதை நம்ம படிப்படியாக குறைச்சி என்ன பண்ணோம்னா, அது துறவியாக இருக்க வேண்டாம், நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களாக இருந்தால் போதும், காலை கழுவிட்டு விழ வேணாம், அப்படியே சும்மா விழுந்தா போதும், அப்படியே சாஷ்டாங்கமாக விழ வேணாம், அப்படியே லைட்டாக தொட்டு கும்பிட்டா போதும்னு அதை நம்ம சுருக்கி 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 கொண்டாந்துருக்கோம். இப்போ எந்த அளவுக்கு கொண்டாந்துட்டோம்னா, அவங்க வந்து உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறாங்க, நாம் வந்து குறைந்த ஸ்தானத்தில் இருக்கோம். ஏன்னா நம்ம வயசு காரணமாக, படிப்பு சார் காரணமாக, அந்தஸ்து காரணமாக, அதனால் காலில் விழுந்து நான் முன்னாடி சாஷ்டாங்கமாக வணங்கிட்டேன்னு சொன்னால் நமக்கு அருள் பாலிப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம். இதை விட அபத்தம் இருக்கவே முடியாது. எப்போ எதுக்காக ஆரம்பித்த ஒரு அந்த கான்டெக்ஸ்ட் வேற, இந்த கான்டெக்ஸ்ட் வேற. அப்போ அந்த சூழ்நிலையில ஆரம்பித்த விஷயத்தை இந்த சூழ்நிலையை போய் பயன்படுத்துறது அபத்தமான விஷயம் இல்லையா?
அந்த சூழ்நிலையில ஆரம்பிச்சது அது நியாயம்ன்றீங்களா?
அந்த சூழ்நிலை ஆரம்பிக்கும் போது அவங்க சுடு சுடு மணல்ல நடந்து வருவாங்கல்ல, அவங்க நமக்காக நடந்து வந்தாங்க, அவங்க காலை கழுவி அவங்களுக்கு கொஞ்சம் குளிர்படுத்தணுன்றதுக்காக குளிர்படுத்தினாங்க.
அது சுயமரியாதை சம்மந்தப்பட்டது இல்ல.
சுயமரியாதை சம்மந்தப்பட்டது, அவங்கள மகிழ்வு, அவங்கள அவங்கள கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறது சம்மந்தப்பட்டது.
ஈவன் now நீங்கள் தாய்லாண்ட்லாம் போனீங்கன்னா புத்த துறவிகள் நடந்து வருவாங்க, எல்லாரும் இப்படி பணிஞ்சு அவங்க முன்னாடி இப்படி நிற்பாங்க. அது எல்லா கலாச்சாரத்துலையும் இருக்குது. இப்போ கிறிஸ்டியன் கோ கோயிலில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, தேவாலயங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படி தலை குனிஞ்சு நிற்பாங்க, முட்டி போ முட்டிக்கால் போட்டு தலை குனிவாங்க. அப்புறம் மாஸ்கில் எல்லாம் மசூதிகள்லாம் போனீங்கன்னா தலை குனிகிறது, கடவுள் முன்னாடி பெரியவங்க முன்னாடி தலை குனிகிறது வந்து கல்ச்சுரல் யூனிவர்சல், எல்லா கல்ச்சரும் இருக்குது. புத்திசம், சீக்கிசம், ஹிந்துவிசம், கிறிஸ்டியானிட்டி எல்லாத்துலேயும் இருக்குது. பட் ஹியூமனிசம்ல நம்ம என்ன சொல்லணும்னா, நான் தலை குனிஞ்சு தான் உன்னை வணங்கணும்னா அப்போ நீ நீ நான் நீ நான் நீ அவ்வளோ உயரமாக இருக்கேன், நான் அவ்வளோ கம்மியாக இருக்கேன், நேருக்கு நேர் பார்த்து நான் உனக்கு அன்பு செலுத்த முடியாதா, மரியாதை செலுத்த முடியாதா? நேருக்கு நேர் உனக்கு கை கொடுத்து நான் உங்க மேலே நிறைய மதிப்பு வச்சிருக்கேன்னு சொல்ல முடியாதா? அப்போ சில பேர் அந்த மேம்பாடு அடைகிறாங்க, சில பேருக்கு அந்த பரிணாம வளர்ச்சி இருக்கு.
இஸ்லாம்ல அது இருக்குல்ல, இப்ப வணக்கத்துக்குரியவர் இறைவன் மட்டும்தான், மற்றவங்க யாருக்கும் வணக்கம்னு கூட அவங்க சொல்ல மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க ஹக் தான் பண்ணிப்பாங்க.
ஆ.
ஸோ அது மாதிரி சில, அது இஸ்லாம் வந்து புதிய மதம் இல்லையா, ரீசெண்ட் ரிலீஜன்றதுனால அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பெட்டர் இம்ப்ரூவ்டு வெர்ஷனாக இருக்காங்க. பட் ரொம்ப ரொம்ப புராதனமான மதங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஈவன் ரோமன் கேத்தலிக் சர்ச்சில் கூட போப்பு முன்னாடி எல்லாரும் விழுவாங்க. போப்பு முன்னாடி மண்டியிட்டு எல்லா கே பிஷப்ஸும் எல்லா கார்டினல்ஸும் விழுவாங்க. ஸோ எல்லா கலாச்சாரத்துலையும் இந்த மாதிரி ஒரு தன்மை இருக்குது. நம்ம ஏன்ஷியன்ட் க்ரீக்கு இல்லை ரோமன் இல்லைன்னா ஈஜிப்ஷியன் சிவிலைசேஷன் பார்த்தா ராஜா முன்னாடி எல்லாம் சாஷ்டாங்கமாக விழுவாங்க.
இப்ப சுயமரியாதை அரசியல் பேசுற தலைவர்கள்கிட்டயும் காலில் விழுறாங்கல்ல. இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அந்த காலில் விழுற கலாச்சாரத்தை பெருமளவுல ஊக்குவிச்சு ஜெயலலிதான்னு சொல்லலாம். அவங்க காலில் தான் எல்லாரும் அது எந்த அளவுக்கு விழுறாங்க, எந்த ஆங்கிள் விழுறாங்க, அவங்களுக்கு எந்த பதவி கிடைக்குதுன்ற வரைக்கும் நிறைய விஷயங்கள். இப்ப அது எல்லா அரசியல் கட்சிகளையும் அது அப்படியே தொத்திக்கிச்சு. அதை எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே நம்ம பெரியார் மண்ணுன்னு சொன்னால் நம்ம வந்து கை தான் குலுக்கணும், யார் காலையும் விடக்கூடாது. ஆனால் நமக்கு டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது. ரெண்டு வேஷம் நம்ம போடுவோம். வெளியில் வந்து பெரியார் மண்ணுன்னு சொல்லிட்டு உள்ளே அந்த அந்த நான் ஆம்பளை தெரியுமா, நான் அவன் தெரியுமா, நான் இந்த ஜாதிக்காரன் தெரியுமா, நான் இந்த பணக்காரன் தெரியுமா, நான் இவ்வளோ பெரிய கார் வச்சுருக்கேன் தெரியுமா, அந்த திமிரு நமக்கு இருக்குது. நீ
இல்ல அப்ப ஜெயலலிதா பெண் தானே?
இப்போ இருக்கிற அவங்க செத்து போயிட்டாங்களே, இனிமேல் அவங்களை திருத்த முடியாது, அதனால விட்டுடலாம். இப்போ இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன பெரிய பகுத்தறிவு பேசி என்ன பெரிய,
இல்ல இப்ப இருக்கிற பெண் தலைவர்கள் காலையிலயும் விழுறாங்க.
ஆமாம் விடுறாங்க, கரெக்ட்.
ஆ ஆ அப்போ
ஏன்னா இப்போ இருக்க பெண் தலைவர் என்ன என்ன அவங்க நிறுவ பார்க்குறாங்கன்னா, நான் ஒன்றும் சலைச்சவள் இல்லை, நானும் பவர்ஃபுல் லேடி தான், நான் வந்து ரொம்ப கம்மி நீ நினச்சிடாத, என் காலையே விழுந்து காமி. This is a way to show. நீங்கள் எவ்வளோ கம்மியாக இருந்தால் இன்னொருத்தர் காலில் விழுந்தால் தான் உங்களுக்கு உயர்வு வருதுன்னா அப்போ நீங்கள் எவ்வளோ தாழ்வான மனிதர். அப்போது இது வந்து அந்த பெண்ணா நீங்கள் உடனே சுருக்க கேட்குறீங்களே, வேற யாராவது தலைவர் போய் சொல்லி கேளுங்க, கேட்க மாட்டேங்கிறீங்க. அது மாதிரி இப்போ ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் சார், என் காலில் விழுந்தால் தான் நான் உயர்வாக ஃபீல் பண்ணுவேன்னா அப்போ நீங்கள் ஆக்சுவலி உயர்வாகவே ஃபீல் பண்ணல. உங்களை அவ்வளோ தூரம் ப்ளீஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னா நீங்கள் அவ்வளோ அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிறீங்க, அவ்வளோ இன்செக்யூராக இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் நிஜமாவே லீடர் மெட்டீரியலே இல்லை.
இல்ல காலில் விழுவது தன்னுடைய விசுவாசத்தை காட்டுறதுன்றது ஒரு ஒண்ணு இருக்கா?
இது தவறான போக்கு.
ஆ.
அப்போ அந்த லீடர் என்ன சொல்லணும், நீ காலில் விழாத கை கொடு, நீ என் பக்கத்தில் நீ என் தோழன்னு சொன்னால் அவர் லீடரு, ஏ விழுந்து காமி விழுந்து காமின்னு சொன்னால் அவர் லீடரே இல்லை, அவர் காலெல்லாம் விழுந்தா ஒன்றும் ஆகாதுன்னு அர்த்தம்.
ஸோ அப்போ நம்ம பொதுமக்களுக்கு நம்ம தெரிய வேண்டியது என்னென்னா, அது முக்கியமாக பெண்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, உங்களை வந்து ஒருத்தர் தாழ்வு பண்ணி பார்க்குறாங்க, அது அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னா உங்கள் முன்னாடி இருக்கிறது நிஜமான ஒரு ஸ்டாண்டர்டான பர்சன் இல்லை, ரொம்ப கம்மியான பர்சன் முன்னாடி நீங்கள்
இல்ல, நிறைவா ஒருத்தவங்களை பிளஸ் பண்றாங்க ஒருத்தவங்க.
ஒருத்தங்க பிளஸ் பண்ணுறதுக்கு தொடணும், உழ வைக்கணும்லாம் அவசியம் இல்லை சார். இப்படியே பிளஸ் பண்ணலாம் சார். நீங்கள் எந்த கோயிலில் எந்த சர்ச்சில் வேணால் போய் பாருங்களேன், சாமி இப்படி தானே நிற்கிது, நீங்கள் காலில் விழு, கால் இப்படி காமிக்குது, இப்படி காமிக்குது.
ஆனா குனிஞ்சு விழுறதை விட சாஷ்டாங்கமாலாம் விழுவாங்க.
இது வந்து நான் எவ்வளோ தூரம் படிக்கிறேன் பார் அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக. உண்மையான கடவுள் என்ன சொல்லுவோம், நீ பணியே வேணாம், நீ எதுக்கு பணிகிற, நான் எதுக்கு உனக்கு எலும்பு கூடு கொடுத்துருக்கேன், எதுக்கு உனக்கு முதுகு தண்டு கொடுத்துருக்கேன், நீ நிற்கிறதுக்கு தானே கொடுத்தேன், நீ என்ன பெண்டாகி காமிக்கிற, நான் உருவாக்கினதே நீ கெடுத்து வைக்கிறேன், ஸ்ட்ரைட்டாக நெல்லு அப்படின்னு தானே சொல்லணும். ஸோ அது மாதிரி நம்ம நினைக்கிறோம், இது நம்மளோட கற்பிதம். உண்மையான தலைவர்கள் யாரும் தன் காலில் விழுறதை விரும்ப மாட்டாங்க. உண்மையான தலைவர்கள் நீ என்ன மாதிரி நீ வந்து காமி, அப்பதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவோம்.
இன்னொன்னு, நமக்கு பக்கத்துல இருக்கவங்க ஒருத்தவங்க விழுந்துட்டாங்க, ஐயோ நம்மளும் நம்மகிட்ட அதை எதிர்பார்ப்பாங்களேன்னு ஒண்ணு விஷயம்.
இல்லை நம்ம ஐயோ விழ மாட்டேங்க அப்படின்னு நம்ம காமிச்சா அவங்களுக்கு தெரிஞ்சிடும், இவங்க நமக்கு எதிராளி, நம்ம போட்டியாளர்,
ஆஹ் அதான் சொல்றேன், அப்ப பிரச்சனை வந்துரும்ல.
ஆஹ் இவங்க கிட்ட நம்ம எச்சரிக்கையா இருக்கணும், இவங்க நமக்கு மேல சுயமரியாதை இருக்கிறவங்களா இருக்கிறாங்களே அப்படின்ற அந்த டிஃபரன்சியேஷன் தெரியும்.
இல்ல அவங்களுக்கு கிடைக்கிறது நமக்கு கிடைக்காம போயிடும்னு இருக்குல்ல.
கிடைக்காம போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுதான் பிரச்சனை.
ஆஹ்
அப்போ இது வந்து ஒரு ட்ரெண்டா செட் ஆகின போது அவனை விட நான் சூப்பராக காலில் விழுவேன்னு காமிச்சிக்க வேண்டிய அவசியம் வருது. ஆனா இது சுயமரியாதையானா ஹண்ட்ரட் பர்சன்ட் இது சுயமரியாதை இல்லை. நீங்க சுயமரியாதைன்னு உங்க வாய் பேசிட்டு உங்க கால் இன்னொருத்தருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னா அப்போ நீங்க உண்மையான சுய சுயமரியாதைக்காரர் இல்லை, வெளி வேஷம் ஏன் போடுறீங்க? அப்போ சுயமரியாதைன்றது உங்களுக்கு ஜஸ்ட் எலெக்ஷன்ல வின் பண்றதுக்கான பொலிட்டிக்கல் ப்ளாயா? அவ்வளோ தமிழ்நாட்டு மக்கள் டம்மின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்போ உண்மையிலே நீங்க சுயமரியாதையை பேணி பாதுகாக்கலைன்னா உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்னு நம்ம மக்கள் சொல்லிடுவாங்க.
இப்ப தொடர்ச்சியா ஒரு பிராக்டிஸ் இருக்கு, இப்ப அதை நம்ம திடீர்னு மாத்த முடியாதுல்ல.
இல்லை, எல்லாமே திடீர்னு தானே மாற்றிருக்கோம். தொடர்ச்சியாக எத்தனை ப்ராக்டிசஸ் நம்ம திடீர் திடீர்னு மாற்றிருக்கோம்னு பாருங்களேன். இந்த இருபது வருஷத்தை எத்தனை ப்ராக்டிஸ் மாற்றிருக்கோம். செல்ஃபோன்றது நமக்கு ப்ராக்டிஸ் இல்லாத விஷயம் வந்துருச்சு. அப்ளிகேஷன் டவுன்லோடிங் எவ்வளோ விஷயம் நம்ம கற்றுருக்கோம், அப்கிரேட் ஆகிட்டு தானே இருக்கோம். அப்போ சில மரபுகளை நம்ம மாற்றிக்கணும். காலில் விழுறது அடிகளார் காலில், அந்த காலத்தில் துறவிமார்கள் காலில் நம்ம விழுந்தோம். இப்போ யாரும் துறவி இல்லை, யார் காலையும் நம்ம விழ வேண்டாம். என் காலில் நான் யாராவது விழணும்னு நான் ஆசைப்பட்டேன்னா நான் அவ்வளோ அவ்வளோ குறைவாக என்ன நினைக்கிறேன், இன்னொருத்தர் என் காலில் விழுந்த பிறகு தான் நான் சந்தோஷம் அடைகிறேன்றது என்னை பற்றி எனக்கான ஒரு விமர்சனம்.
சரி, நான் விரும்பல, அதுக்குள்ள விழுந்துட்டாங்க.
இல்லை நீங்கள் விழக்கூடாது, எனக்கு அது பிடிக்காது, ஏந்திரிங்க, நில்லுங்க, கூட நில்லுங்க, கை கொடுங்க, சமத்துவத்துக்கு வாங்க அப்படின்னு நம்ம தான் அவங்க கை தூக்கி விடணும். நமக்கு அந்த கலாச்சார ரீதியான அழுக்கு மனசில் இருக்குது சார். அறிவுன்ற டிட்டர்ஜென்ட் வச்சு தான் அதை கழுவி நம்ம களையணுமே தவிர, அது ஏற்கனவே இருக்கு நான் அப்படியே ஃபாலோ பண்ணேன்னு சொன்னால் அப்போ நம்மளும் தானே மந்தையில் சேர்ந்த ஒரு ஆடு, தனியாக நமக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தமாயிடும்ல. ஒரு ஒரு தடவையும் நம்ம ஒரு ஒரு முயற்சி எடுத்தால் தான் அடுத்த தலைமுறையை நம்ம காப்பாற்ற முடியும்.